ஹலோ மக்களே, வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்குறோன்னாக்கா, சூப்பரான நீங்களே வீட்டிலே ஈஸியாக சிக்கன் பர்கர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம். இப்போ வந்து சிக்கனில் வந்து உப்பு மிளகுத்தூள் போட்டு ரெண்டு பக்கம் பரட்டி பரட்டி எடுக்கிறோம். இப்போ வந்து முட்டை கலந்து வச்சுருக்கோம். ஸோ அந்த முட்டையிலையும் வந்து இதில் வந்து சிக்கன் எல்லாத்தையும் போட்டு பரட்டி எடுத்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இது முட்டையிலேருந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அந்த சிக்கனில் வந்து ஏற்கனவே வந்து மிளகுத்தூள் உப்பு போட்டிருக்கோம்ல, அது மாதிரி முட்டையிலையும் வந்து கொஞ்சம் மிளகுத்தூள் உப்பு சேர்த்து கலக்கிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் அந்த சிக்கனை வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம ஒரு தனியாக பிளேட்டில் வந்து மைதா மாவு கொஞ்சோன்னு ஒரு கைக்கு சும்மா கொஞ்சம் 2 ஸ்பூனு வந்து கார்ன்ஃப்ளவரு. ஸோ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் சாப்பிட்ற அந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் இருக்கும். ஸோ அதையும் வந்து கொஞ்சோண்டு ஒரு கை வந்து அள்ளி நொறுக்கி போட்டுக்கணும். ஸோ மூணையும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ இது மாதிரி பரட்டி பரட்டி எடுங்க. இவ்வளோ தான் சிக்கன் பர்கர் செய்கிறதுக்கு இவ்வளவு தான் தேவை. ரொம்ப ஈஸி, சிம்பிளாக கடையில் வந்து சிக்கன் வாங்கிட்டு வாங்க. இது மாதிரி வீட்டில் உள்ளதை ரெடி பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இது வந்து ஆயிலை வந்து ஃப்ரை பண்ணுங்கள் இது மாதிரி. ஸோ ஒரு லைட்டாக வந்து கோல்டன் கலர் வரணும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து பன் வந்து நீங்கள் வந்து பேக்கரியில் வாங்கிட்டு வரலாம், இல்லை டீ கடையில் வாங்கிட்டு வரலாம். ஸோ வாங்கிட்டு வந்து மேலேயும் கீழேயும் டாப்பாக ரெண்டு சைடில் வந்து சென்டரில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஃப்ரை பண்ண அந்த சிக்கன் பர்கர் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஸோ வீட்டில் உள்ள வெங்காயம் ஸ்லேஸு, தக்காளி ஸ்லேஸு, வெள்ளரிக்காய் இருந்துச்சுன்னா வெள்ளரிக்காய் ஸ்லேஸ் கட் பண்ணிங்க. வெள்ளரிக்காய் இல்லைனாக்கா கேரட் ஸ்லேஸ் இருந்தால் கட் பண்ணிக்கங்க. இல்லைன்னா கேரட் தேவையில்ல, இல்லைன்னா சின்ன சின்னதாக கூட பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ கட் பண்ணிவிட்டு அது வந்து ரெண்டு சிக்கன் வந்து நடுவில் வச்சுருங்க. பன்னில் வச்சுட்டு அதையும் இதையும் மேலே இதையும் வச்சுருங்க. ஸோ உங்களுக்கு தேவைன்னாக்கா டொமேட்டோ கெச்சப் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் போட்டுக்கலாம். ஸோ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வச்சுட்டு அவ்வளோதான். ஈஸியாக நீங்கள் வந்து வீட்டிலேயே வந்து ரொம்ப குயிக்காக ஃபாஸ்ட்டாக உங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நீங்கள் சூப்பராக ஈஸியாக வந்து சிக்கன் பர்கர் நீங்களும் செய்யலாம். ஸோ அதனால தான் ஸோ இது இவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து பாருங்கள் ஃபுல்லாக. இது மாதிரி சிக்கனை வந்து எடுத்துக்கங்க ஃப்ரை பண்ணி. ஸோ இதுதான் ரெடியானது. ஸோ இந்த கலருக்கு வந்தோன்னே நீங்கள் எடுத்துடலாம். ஸோ ஒரு ஆயில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்லோ ஃபயரில் வைக்கணும். அப்போ தான் வந்து சிக்கன் வந்து நல்லா வேகும். ஃபாஸ்ட்டாக வச்சிடக்கூடாது, அதில் கருகி போயிடும். மேலே கருகிரும், உள்ள சிக்கன் வேகாமல் இருக்கும். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய்.